இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ஒரு நான்கு ஐந்து கிடாய்களோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த கிடாய்கள் தான் நம்மக்கிட்ட விற்பனைக்கு இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பக்கத்தில் சடையம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தான் இருக்குது. நம்ம வீட்டில் தான் கரெக்டாக இருக்குது இந்த குட்டிகள். இது எதுவுமே இன்னும் பல்லு போடலை. இந்த நான்கு குட்டிகளுமே இன்னும் பல்லு போடாத குட்டிகள் தான். நாலும் வந்துட்டு கொடியாட்டிலே கிராஸ், ஒரிஜினல் கொடியாட்டு ப்ரீட் கிடையாது. இதில் வந்து கிராஸான குட்டிகள் தான் இருக்குது. நமக்கு வந்து ஆடுகளை பற்றின சரியான புரிதல் வந்து கிடையாது. அதாவது ஒவ்வொரு ஆடோட ப்ரீடு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெரியாது. சும்மா ஆடுகள் வாங்கி வளர்க்கணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை. கிடாய் குட்டிகள் வாங்கி வளர்க்குறது நம்மளோட ஆசை, வளர்த்து சேல் பண்ணுறது. முதல் முறையாக நம்ம வந்து ஒரு நான்கு ஐந்து கிடாய்களை வந்து நம்ம சேல்ஸுக்கு நம்ம சேனல் மூலியமாக விற்பனை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒருவேளை உங்களுக்கோ அல்லது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்கள் சுற்று வட்டாரத்தில் யாருக்காவது உங்கள் நண்பர்களுக்கு தேவைப்பட்டது, கிடாய்கள் வந்து பார்க்குறாங்க வளர்ப்புக்கோ அல்லது ஏதாவது தேவைக்கோ கிடாய் வந்து வாங்குறதுக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா என்னோடய நம்பரை கொடுத்து அவங்கள கால் பண்ண சொல்லுங்கள். இந்த நான்கு கிடாய்களும் உயிர் எடைன்னு பார்த்தோம்னா இருபது கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கிடாய்களை வந்து கொடுக்க முடியும். அதாவது கறி எடை போட்டு ரேட்டை எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மொத்தமாக ஒரு ரேட்டை போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் ஓகே தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்காவது ஆடு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உடனே வந்து வாங்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்களை நீங்கள் உடனே வந்து பார்க்க முடியும். பார்க்கலாம். இனி வரும் காலங்களில் இந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு, கிடாய்களுக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது, ஆடுகள் வளர்ப்புகளை நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து ஆடுகள் எங்கே கிடைக்கும், ஆடுகளோட ப்ரீடு என்ன, ரேட் எப்படி போகுது என்ன அப்படிங்கிற மொத்த விவரத்தையும் வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.